இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இனவாதத்தை தூண்டக்கூடாது, எதிர்க்கட்சியுடனான ஒப்பந்தத்தில் முதன்மை விதி. எதிர்க்கட்சியினருக்கு மானியம் வழங்குவது தொடர்பில் ஒற்றுமை அரசாங்கம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்றை வரைந்துள்ளது. அதன் இறுதிக்கட்ட பணிகள் முடிவடைந்த பின்னர் எதிர் கூட்டணியைச் சேர்ந்த அனைத்து கட்சிகளின் ஒப்புதலுக்காக அந்த ஒப்பந்தம் அனுப்பப்படும் என துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ ஃபடிலா யூசுப் தெரிவித்தார். அந்த ஒப்பந்தத்தில் மக்கள் மத்தியில் இனவாதத்தை தூண்டக்கூடாது என்ற விதிமுறைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. அதோடு நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வழிவிட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. அதோடு இன்னும் பல விதிகள் அந்த ஒப்பந்தத்தில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அரசாங்கம் வரைந்துள்ள இந்த உடன்படிக்கையை பெரிக்காத்தான் நேஷனல் ஏற்றுக்கொள்ளுமா என்பது கேள்விக்குறியே. தலைநகரில் அபாயகரமான மரங்களை வெட்ட உத்தரவு, மக்களின் உயிரை பற்றி கவலை இல்லையா? கோலாலம்பூர் முழுவதும் அபாயகரமான நிலையில் உள்ள மரங்களை உடனடியாக வெட்டும்படி டிபிகேலுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் சலேஹா முஸ்தபா இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். அண்மைய காலமாக கடுமையான மழை பெய்து வருவதால் அதிகளவில் காற்றும் வீசுகிறது. இதனால் முதிர்ந்த அல்லது அபாயகரமான மரங்கள் சாலையில் விழுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்துகின்றன. கடந்த வாரம் ஜலான் சுல்தான் இஸ்மாயிலில் பெரிய மரம் ஒன்று விழுந்து 10க்கும் அதிகமான கார்களை சேதப்படுத்தியதோடு ஒருவரின் உயிரையும் பறித்தது. நேற்று தலைநகரில் காரில் சென்று கொண்டிருந்த மலாக்கா மாநில முதலமைச்சரின் போலீஸ் பாதுகாப்பு வாகனத்திலும் மரம் ஒன்று விழுந்து சேதத்தை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. எனவே உடனடியாக முதிர்ந்த மரங்களை அடையாளம் கண்டு வெட்டுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மரங்கள் வெட்டப்படும் இடங்களில் புதிய மரங்களை நடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். அமைச்சின் இந்த உத்தரவை சிலர் வரவேற்றாலும் பெரும்பாலான மக்கள் திட்டி தீர்த்துள்ளனர். காலங்காலமாக தலைநகரில் மரங்கள் விழுந்ததுண்டு. இதனால் ஏராளமான பொதுமக்கள் வாகனத்தை இழந்துள்ளனர். அதில் சிலர் உயிரையும் பறிகொடுத்துள்ளனர். பொதுவாக சாலையில் மரங்கள் விழுந்தால் இயற்கை பேரிடர் என காரணம் காட்டி இன்சூரன்ஸ் வழங்கப்படாது. இதனால் பாமர மக்கள் அல்லல் பட்டு வருகின்றனர். ஆனால் முதலமைச்சரின் பாதுகாப்பு வாகனத்தில் மரம் விழுந்தவுடன் பரபரவென்று வேலைகள் நடக்கின்றன. இதன் மூலம் மக்கள் உயிரை பற்றி யாருக்கும் கவலை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. பதவியில் உள்ளவர்களுக்கு ஆபத்து என்றால்தான் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என சமூக வலைத்தளவாசிகள் தங்களின் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்துள்ளனர்.
டமன்சரா டாமாய் இந்திய சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் அன்னையர் தின கொண்டாட்டம். பொதுமக்களுக்கு பயனளிக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் டமன்சரா டாமாய் இந்திய சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் அன்னையர் தின கொண்டாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. அத்தொகுதியில் உள்ள 80க்கும் மேற்பட்ட அன்னையர்களை தேர்வு செய்து இரு பேருந்துகள் மூலம் ஜொகூர் மாநிலத்தில் உள்ள இந்து ஆலயங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த ஒருநாள் பயணத்தில் முனீஸ்வரர், ராஜகாளியம்மன், தேவி ஸ்ரீ கருமாரியம்மன், நாகம்மாள் என 4 ஆலயங்களுக்கு அவர்களை அழைத்துச் சென்றதாக இயக்கத்தின் தலைவர் ரமேஷ் கூறினார். அனைத்து தாய்மார்களுக்கும் 3 வேளை உணவுகள் வழங்கப்பட்டதோடு அன்னையர் தினத்தை கொண்டாடும் விதமாக அணிச்சலும் வெட்டப்பட்டதாக அவர் சொன்னார். கிட்டத்தட்ட 70 வயதுடைய அன்னையர்கள் முதற்கொண்டு இந்த ஒருநாள் பயண நிகழ்ச்சிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அன்னையர்களுக்கான நாளில் அவர்களது தியாகங்களை மதிக்கும் விதமாக இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இத்தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரான டிஜிட்டல் துறை அமைச்சர் கோபிந்த் சிங் டியோ, அவரின் சிறப்பு அதிகாரி சுரேஷ் சிங், சுபாங் நகராண்மை கழக உறுப்பினர் சுரேஷ் ஆகியோர் இயக்கத்தின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பேராதரவு வழங்கி வருகின்றனர். இவ்வேளையில் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக ரமேஷ் கூறினார்.
அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
லோ சியூ ஹாங்கின் 3 பிள்ளைகளும் முஸ்லிம் அல்ல, கூட்டரசு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. தனித்து வாழும் இந்திய தாயான லோ சியூ ஹாங்கின் 3 பிள்ளைகளும் முஸ்லிம் அல்ல எனும் தீர்ப்பை கூட்டரசு நீதிமன்றம் இன்று அதிரடியாக அறிவித்துள்ளது. முன்னதாக அம்மாதுவின் முன்னாள் கணவரான முகமது நாகேஸ்வரன் இஸ்லாத்தை தழுவிய பின்னர் தனது 3 பிள்ளைகளையும் தாயின் அனுமதியின்றி இஸ்லாத்திற்கு மதமாற்றம் செய்துள்ளார். தமக்கு தெரியாமல் பிள்ளைகளை மதம் மாற்றியது செல்லாது என அம்மாது வழக்கு தொடுத்திருந்தார். இந்த மத மாற்றமானது சட்டத்திற்கு புறம்பானது என்றும் அந்த 3 பிள்ளைகளும் இந்துக்கள்தான் என மேல்முறையீடு நீதிமன்றம் கடந்த ஜனவரி மாதம் தீர்ப்பளித்திருந்தது. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய கோரி மஜ்லிஸ் அகாமா இஸ்லாம், அடாட் இஸ்தியாடாட் மலாயு பெர்லிஸ், மைப்ஸ் ஆகிய அமைப்புகள் மனு தாக்கல் செய்திருந்தன.
இன்று நடைபெற்ற வழக்கின் விசாரணையில் 3 நீதிபதிகள் அடங்கிய குழுவிற்கு நாட்டின் தலைமை நீதிபதி துன் தெங்கு மைமூன் துவான்மாட் தலைமையேற்றார். அவ்விரு அமைப்புகளில் கோரிக்கையை அவர் தள்ளுபடி செய்ததோடு மேல்முறையீடு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிலைநிறுத்தினார். மேல்முறையீடு நீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய அவசியம் இல்லை என அக்குழுவில் இடம்பெற்றிருந்த இதர நீதிபதிகளான Datuk P Nalini, Datuk Abu Bakar Jais ஆகியோர் தெரிவித்தனர். கிள்ளான் பள்ளத்தாக்கில் இரு தினங்களுக்கு நீர் விநியோக தடை. ஜூன் 5ஆம் திகதி காலை 9 மணி முதல் சுங்காய் சிலாங்கூர் நீர் சுத்திகரிப்பு நிலையம் பராமரிப்பு மற்றும் கருவிகளை மாற்றும் கட்டம் 1 நடவடிக்கைக்கு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த பராமரிப்பு நடவடிக்கையால் Petaling, Klang, Shah Alam, Gombak, Kuala Lumpur, Ulu Selangor மற்றும் கோலஸ்லாங்கூர் ஆகிய இடங்களில் நீர் விநியோகத்தில் இடையூறு ஏற்படும். இதனால் மருத்துவமனைகள், கிளினிக்குகள், டயாலிசிஸ் மையங்கள் மற்றும் இறுதிச் சடங்கு மையங்கள் போன்ற முக்கியமான வளாகங்களுக்கு முன்னுரிமை அளித்து பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தண்ணீர் லாரிகளை அயர் சிலாங்கூர் நிறுவனம் அனுப்பும் என ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 5ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரையில் இரு தினங்களுக்கு இந்த பராமரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். எனவே பொதுமக்கள் போதுமான தண்ணீர் சேமித்து வைத்திருக்கவும் இடையூறு ஏற்படும் காலம் முழுவதும் தண்ணீரை கவனமாக பயன்படுத்தவும் அயர் சிலாங்கூர் கேட்டுக்கொண்டது. 5ஆம் படிவ மாணவர் கொலை வழக்கு குற்றச்சாட்டை மறுத்தார் போலீஸ் அதிகாரி. 5ஆம் படிவ மாணவனை காரில் மோதி மரணம் விளைவித்ததாக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டினை மூத்த போலீஸ் அதிகாரி முகமது நஸ்ரி அப்துல் ரசாக் மறுத்துள்ளார். கடந்த ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி இப்போ தமன் ஜாத்தியில் உள்ள இடைநிலைப் பள்ளியின் முன் 17 வயதுடைய முகமது ஜஹாரிஃப் எஃபெண்டி எனும் மாணவரை அந்த அதிகாரி காரை கொண்டு மோதியதால் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் மறு விசாரணை இன்று இப்போ உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரி பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டார். இவ்வழக்கின் முழு விசாரணை இவ்வாண்டு நவம்பர் 4ஆம் திகதி தொடங்கி நடைபெறும் என நீதிபதி புபிண்டர் சிங் குர்சரண் சிங் பிரீட் தெரிவித்தார். விபச்சாரத்திற்காக பெண்கள் கடத்தல் கேங்பாலா பிடிபட்டது.
ஜொகூர்பாரு, குலாய் ஆகிய மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகள் மூலம் விபச்சாரத்திற்காக பெண்களை கடத்தும் கேங் பாலா கும்பல் பிடிபட்டுள்ளது. இந்த சோதனை வாயிலாக 22 முதல் 49 வயதுடைய 13 அந்நிய நாட்டு பெண்கள் மீட்கப்பட்டதாக மாநில போலீஸ் தலைவர் எம். குமார் தெரிவித்தார். அதோடு அக்கும்பலின் மூளையாக செயல்பட்ட நபர் உட்பட 8 உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டில் உள்ள அந்நிய தொழிலாளர் தெரிவிப்பு நிறுவனங்கள் வாயிலாக தொழிற்சாலை மற்றும் பணிப்பெண் வேலைகளுக்கு அந்நிய நாட்டு பெண்களை நாட்டிற்குள் அக்கும்பல் கொண்டு வந்துள்ளது. கடந்த ஓராண்டு காலமாக இந்த சட்டவிரோத நடவடிக்கையில் அக்கும்பல் ஈடுபட்டு வந்துள்ளது. அனுதினமும் 100 வெள்ளி முதல் 200 வெள்ளிக்கு விபச்சாரத்தில் ஈடுபட்ட அப்பெண்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட கும்பலிடம் இருந்து 24 கடப்பிதழ்கள், 13 கைபேசிகள், 8730 வெள்ளி ரொக்க பணம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டதாக மாநில போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் குமார் கூறினார். மீட்கப்பட்ட பெண்கள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ள நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.